வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samaithu Saapidalam YouTube channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு செடி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இந்த செடியை பார்த்துக்கோங்க. இது கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சட்டி கருணை அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வச்சுருந்தது முளைச்சி வந்தது. அதை வந்து நான் நட்டு வச்சு அதுக்கப்புறம் இதுலேருந்து நான் கிழங்கு வந்து வெட்டி எடுத்தேன். ஸோ அதுதான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா 3 கிழங்கு வந்து நான் நட்டு வச்சுருந்தேன். அதில் இப்போ காமிக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா முழுசாக கட் பண்ணாமல் அப்படியே வந்து முளைச்சி வந்தது. அதை வந்து நான் நட்டு வச்சுருந்தேன். அதில் சின்ன சைஸ் செடி தான் வந்துருந்தது. இப்போ காமிக்கிறது பெரிய சைஸில் இருக்கிற செடி பார்த்திங்கன்னா ஒரு கிழங்கு 4ஆக கட் பண்ணிவிட்டு அந்த 4ல் ஒரு பாகம் வந்து துளிர் விட்டு வந்துச்சு. அதை வந்து நட்டு வச்சுருந்தேன். அதுதான் இந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 5.5 அடி அளவுக்கு இருக்கும். நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரே கிழங்குலே இந்த மாதிரி 2 கிளை வருது பாருங்கள். புதுசாக ஒரு கிளை வந்துச்சு அப்படின்னாக்கா பழசு வந்து காஞ்சிருது. அந்த மாதிரி ஒரே கிழங்குலே 4 தடவை கிளை வந்து பழைய கிளைலாம் காஞ்சிரும், புதுசு வந்து துளிர் விட்டு வரும். அது மாதிரி வருது. இதுக்கு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு கழி துணைக்கி வச்சு அதை ஒரு கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கேன். காற்றுலாம் வந்து அடிச்சுது அப்படின்னா கீழே உடஞ்சி விழுது அப்படின்றதுனால. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு செடி. இது வந்து மரவள்ளி கிழங்கு இலை மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரே லைனில் தான் வருது. இதில் ஒரு செடியில் 3-4 கிழங்கு வருது சேப்பங்கிழங்கு செடியில். ஆனால் அந்த கருணைக்கிழங்கு செடியில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிழங்கு தான் வருது எனக்கு தெரிஞ்சு. இப்போ நல்லா வளர்ந்த செடி இது. நல்லா கிட்டத்தட்ட ஒரு 5.5 அடி அளவுக்கு நல்லா உயரமாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதோடைய இலைகள் பார்த்திங்கன்னா பப்பாளி இலை மாதிரி நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த செடிக்கு கீழே போய் நின்னோம் அப்படின்னாக்கா மேலே கொடை பிடிச்சிருக்கிற மாதிரி நல்லா அடர்த்தியாக நல்லா இலைகள் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பெருச்சாளி பார்த்திங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு செடியை ஈஸியாக பிடுங்கி போட்டு போயிடும். ஆனால் அந்த கருணைக்கிழங்கு செடியை அது வேர் பிடிப்பு வந்துடுச்சு அப்படின்னாக்கா அதை பிடுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால தோண்டி வச்சுட்டு போயிடும். இந்த கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா 3 கிழங்கு வந்து நான் இந்த மாதிரி நட்டு வச்சுருந்தேன். அதில் தண்ணி அதிகமாக நின்றுட்டு ஒரு செடி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சிடுச்சு. ஸோ அதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தோண்டி காமிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெருசாக இருக்கிற செடியும் வந்து தண்ணி அதிகமாக நின்று அதுவும் காஞ்சிடுச்சு. ஒரு மாதம் கேப்பில் ரெண்டுமே இந்த மாதிரி வந்து தண்ணி நின்று சீக்கிரமாகவே செடி வந்து காஞ்சிடுச்சு. கிழங்கு பார்த்திங்கன்னா இன்னும் முத்தாமல் தான் இருந்துச்சு. அதை இந்த செடிக்கு நான் எந்த உரமும் போடல, எந்த மருந்தும் அடிக்கலை, எதுவுமே செய்யலை. அந்த கிழங்கு நான் வீட்டில் துளிர் விட்டு வந்துச்சு. அதை அப்படியே எடுத்துன்னு வந்து நட்டு வச்சுருந்தேன். அதில் அப்படியே நான் வந்து கிழங்கு வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்தேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து காய்கறி வச்சுருக்கும் போது வந்து துளிர் விட்டு வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி நட்டு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த சின்ன சைஸ் கருணைக்கிழங்கு செடி தான் மழை தண்ணி நின்று சீக்கிரமாக ஃபஸ்ட்டு காஞ்சிது. அது முழு கிழங்கா வந்து துளிர்விட்டு வந்துச்சு. அதை நட்டு வச்சுருந்தேன். ஆனால் கிழங்கு பார்த்திங்கன்னா எனக்கு அதை நான் நட்ட கிழங்கை விட சின்ன சைஸில் தான் எனக்கு கிழங்கு வந்து அறுவடை பண்ணி எடுத்தேன். ஸோ இது வந்து சின்ன அது இன்னும் பெருசாக ஆகிறதுக்குள்ளே செடி வந்து அழுகிடுச்சு மழை தண்ணி நின்று. ஸோ அதனால் வந்து கிழங்கு சின்ன சைஸில் தான் கிடச்சிது. இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம தோண்டி பார்க்கலாம். இது மேலே இருக்கிறதுனால அந்த கிழங்கு மேலே அடிபட்டுருச்சு பாருங்கள். பாதி கிழங்கு லைட்டாக உடஞ்சிச்சு. நான் நட்ட கிழங்கை விட இது சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாள் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னாக்கா கிழங்கு நல்லா பெருசாக வந்திருக்கும். அதுக்குள்ளே செடி பார்த்திங்கன்னா அழுகிடுச்சு. ஸோ இந்த கிழங்கு தான் வந்து எனக்கு கிடச்சிது. இது நல்லா தண்ணியில் அலசிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மண் நிறைய மேலே உள்ளே ஃபுல்லாக நிறையா இருக்குது பாருங்கள். நல்லா பிஞ்சு கிழங்கு இது. இந்த கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நான் கட் பண்ணி காரக்குழம்புல போட்டு வச்சேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. பிஞ்சு கிழங்குல அந்தளவுக்கு வந்து நாக்கெல்லாம் வந்து ஊறல் எடுக்கலை. ஸோ இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இது சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கணு மாதிரி வந்துருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சமயம் பெருசானால் அதெல்லாம் வந்து வேறு கிழங்கா மாறுமான்னு என்னன்னு தெரியல. ஸோ சைடில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கணு மாதிரி கிளை மாதிரி வந்துருந்தது. இந்த மாதிரி கருணைக்கிழங்கு செடி வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த செடிக்கு மேலே மண் அணைச்ச மாதிரி நல்லா கூட்டி வைங்க. தண்ணி அதிகமாக நிற்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் செடி ஒரு வேளை அந்த மாதிரி அழுகாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கருணைக்கிழங்கு போட்டு வைக்கிற காரக்குழம்பு டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கிழங்குல நான் வந்து காரக்குழம்பு வச்சுட்டேன். அடுத்து நான் பெருசாக இருந்த அந்த செடி பார்த்திங்கன்னா அதுவுமே ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி காஞ்சிடுச்சு. ஸோ அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சம் கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துருக்குது.
பார்க்குறதுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் தோண்ட தோண்ட அதை பாட்டுக்கு அடியில் வேர் போயிட்டு நல்லா செட் ஆகிட்டு இருக்குது, எடுக்கவே முடியல. ஸோ மண் நல்லா சைட்லலாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹெவியாக பிடிச்சி இழுத்ததுக்கப்புறம் தான் வந்தது. நல்லா வேர் பிடிச்சிட்டு ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கிழங்கு கொஞ்சம் பரவாயில்ல, நான் நட்ட கிழங்கை விட 3 மடங்கு கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிது. இது நல்லா ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வந்து கிழங்கு முட்டி இருந்தது, பிஞ்சு கிழங்கா இல்லை. ஒரு வழியாக கிழங்கை எடுத்தாச்சு. இப்போ அந்த வேர்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி நல்லா வாஷ் பண்ணலாம். இதுக்கு அடியில் சைடில் எங்கேயாவது வேறு ஏதாவது குட்டி கிழங்கு இருக்குதான்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். அந்த மாதிரி ஒன்றுமே கிடைக்கல. சேப்பங்கிழங்கு தான் 2 கிடச்சிது சைடில் இருக்கிற செடியிலேருந்து. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு மண்ணை போட்டு மறுபடியும் மூடி வச்சிட்டேன். மறுபடியும் மழை வர்றதுக்குள்ளே மண்ணை போட்டு மூடிடணும், அப்படி இல்லைன்னா வந்து மண்ணெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். ஸோ இந்த கிழங்குல இருக்கிற அந்த வேர்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம்.
கடையில் வாங்குகிற கிழங்காக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு ஒரு 2 நாளைக்கு காற்றோட்டமாக வச்சுருங்க. அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம சமைக்கும் போது இந்த நாக்கில் நம்ம நம்மன்னு பிடுங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை சமைக்க ஆரம்பித்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம karunaikezhanguvaruval தான் செய்ய போகிறேன். வறுவல்லாம் நம்ம மீன் வறுவல் மாதிரி இல்லை, இது வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் போட்டு செய்கிற வறுவல். இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சில கிழங்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட் பண்ணும்போது கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி கையில் அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையில் கொஞ்சமாக உப்பு தடவிக்குவாங்க. உப்பு தடவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப அந்த கத்திலாம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டுற காய்கறியை கரெக்டாக கட் பண்ணுதோ இல்லையோ தெரியாது, ஆனால் கையில் கரெக்டாக கட் பண்ணிடும். எனக்கும் அந்த மாதிரி தான் லைட்டாக கையில் கிராக் போட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு தேய்ச்சி கழுவணும். அப்போ தான் அந்த மேலே இருக்க அந்த வழுவழுப்பு தன்மை போயிட்டு நமக்கு வந்து சாப்பிட்றப்போ அந்த நாக்கெலாம் நம்ம நம்மன்னு பிடுங்காது. ஒரு சில பேர் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனேன். அப்போவே வந்து எனக்கு நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை போயிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். நான் வந்து 2 விதமான ரெசிபி செய்கிறதுக்காக இப்போ கட் பண்ணுறேன். ஒன்று வந்து காரக்குழம்பு வைக்கிறதுக்காகவும், இன்னொன்று பார்த்திங்கன்னா karunaikezhanguvaruval பண்ணுறதுக்காகவும் கட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2-3 தடவை தண்ணி நல்லா ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போது காரக்குழம்பு வைக்கிற கருணைக்கிழங்கும் அந்த வறுவல் செய்கிற கருணைக்கிழங்கு கூடவே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த கருணைக்கிழங்கை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசினதுக்கு அப்புறம் அந்த கருணைக்கிழங்கு மேலே கொஞ்சமாக தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த ஸ்டவ்வில் அந்த கடாயை வச்சுட்டு அதில் தேவைக்கேற்ப கல் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு, இது கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த கருணைக்கிழங்கு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த புளியந்தழையை போட்டு வேக வைப்பாங்க. அப்போ தான் அந்த நாக்கில் அந்த நம்ம நம்மன்னு பிடுங்கிறது இல்லாமல் இருக்கும்.
இந்த புளியந்தழை கிடைக்காதவங்க புளியை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியில் இந்த கருணைக்கிழங்கை போட்டு வேக வச்சு எடுத்திங்க அப்படின்னாக்கா அந்த நாக்கில் நம்ம நம்மன்னு பிடுங்கிறது கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னாக்கா நல்லாவே கிழங்கு வெந்திருக்கும். நல்லா குழஞ்சி போகிற மாதிரி வேக வச்சிங்க அப்படின்னா மசியல் செய்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உடையணும். அந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா கரெக்டாக நம்ம வறுவல் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த புளியந்தழையெல்லாம் எடுத்துட்டு நம்ம குப்பையில் போட்டுடலாம். இப்போது அந்த கிழங்கை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இந்த புளியந்தழையை போடும்போது கொத்து கொத்தாக போட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு எடுத்து கீழே போட்டுடலாம். பூச்சிலாம் இல்லாத மாதிரி பார்த்து அந்த தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கட்டும். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வாயு பிடிப்பு உண்டாக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 3 வெங்காயம் சேர்க்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கணும். அந்த மாதிரி தக்காளி கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், காரத்துக்கு இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு 6-7 பல் பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, வாயு பிடிப்பு உண்டாக்கும் அப்படின்றதுனால. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை அப்படியே வச்சுட்டு அடுத்து இந்த தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இப்போது குழஞ்சி வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த தக்காளி கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. அடுத்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கருணைக்கிழங்கு வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு இதையும் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா கூட சேர்ந்துட்டு ஒன்று போல் சேர்ந்து வரணும். அந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கருணைக்கிழங்கை சேர்த்துட்டு தேங்காய் விழுதை சேர்த்தோம் அப்படின்னாக்கா கருணைக்கிழங்கு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தேங்காவை நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கருணைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும் அப்படின்னாக்கா நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பாக வரும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி நல்லா கிறிஸ்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னாக்கா செம டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு வரும். இதில் கொஞ்சமாக கடைசியில் கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டு ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ செம டேஸ்ட்டான karunaikezhanguvaruval ரெடி. இது வந்து நம்ம சாம்பார் சாதம் அந்த மாதிரி வந்து தயிர் சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.